நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இப்பதிவில் நாம் ஆண்டாள் நாச்சியாரின் வரலாற்றை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். Srivilliputhur நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் கீழ் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியே ஆண்டாளாக அவதாரம் செய்தார். Periyaalvaar என்று அழைக்கப்படும் விஷ்ணு சித்தர் இந்த நந்தவன மலர்களை பறித்து ரெங்கமன்னாருக்கு வழங்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார். இந்த நந்தவனத்திற்கு வழக்கம் போல் மலர் பறிக்க Periyaalvaar வந்தபொழுது ஆண்டாளை துளசி செடியின் கீழ் கண்டெடுத்தார். அக்குழந்தைக்கு சுரும்பார் குழற்கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட ஆண்டாள் சிறுவயது முதலே திருமாலின் கதை கேட்டு வளர்ந்த காரணத்தால் கண்ணனின் மீது அலாதியான காதல் உண்டானது. அவனையே தனது மணாளனாக மனதில் பாவித்து வாழ்ந்து வந்தாள். Periyaalvaar வடபெருங்கோயிலில் உறையும் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக தொடுத்து வைத்திருந்த மலர் மாலைகளை ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் பெரியாழ்வாருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக இருக்கிறோமோ என்று கண்ணாடியில் அழகு பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் மாலையை இருந்த இடத்திலேயே வைத்து விடுவாள். மாதவனின் தோளை தழுவும் அந்த மலர் மாலையை மாலவனின் மீது கொண்ட மையலால் ஆண்டாள் தம் கழுத்தில் அணிந்து அழகு பார்த்து அதன் பின் மாலவனின் ஆலயத்திற்கு அனுப்பி வைப்பாள். ஒரு முறை பெருமாள் அணிந்திருந்த மாலையில் நீண்ட முடி இருப்பதை கண்ட கோவில் அர்ச்சகர்கள் அதை எறிந்துவிட்டு வேறு மாலை கொண்டு வரும்படி ஆழ்வாரிடம் கூறிவிட்டனர். பகவானின் சேவையில் தவறு வந்துவிட்டதே என்று ஆழ்வார் வருந்தினார். மறுநாள் மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அனுப்பும் சமயத்தில் அந்த மாலையை ஆண்டாள் அணிந்து கொள்வதை Periyaalvaar கண்டார். இதனால் விஷ்ணு சித்தர் கடும் கோபம் கொண்டு கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் Periyaalvaar கனவில் தோன்றி கோதை சூடிய மாலைகளை தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அன்று முதல் ஆண்டாளை Periyaalvaar தேவியின் அம்சமாக பார்க்கலானார். இதனாலேயே சூடி கொடுத்த சுடர்கொடி என்றும் இறைவனையே ஆண்டாள் ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கோதை மனவயதடைந்த பின்னர் அவளுக்கு செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருமாலையே தனது மணாளனாக ஏற்பேன் என பிடிவாதமாக இருந்தார். மணப்பருவம் எய்திய ஆண்டாள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்கிறேன் என்றும் மாலிருஞ்சோலை எம் மாயனுக்கு அல்லால் மற்றொருவருக்கு பேசல் ஒட்டேன் என்றும் கூறுவதை கேட்டு செய்வதறியாத திகைத்து நின்றார் Periyaalvaar. விஷ்ணு சித்தர் ஒருவாறு மனதை தேற்றிக் கொண்டு 108 திவ்ய தேசங்களில் வாழும் எம்பிரான்களில் எவரை நீ மணக்க விரும்புகிறாய் என மகளிடம் கேட்டார். அவர்களின் குணநலன்களை கூறுமாறு ஆண்டாள் கேட்டுக்கொண்டாள். அதற்கு இணங்கிய ஆழ்வார் வில்லிபுத்தூரில் தொடங்கி பாண்டி மண்டலம், தொண்டை மண்டலம், மலைநாடு, சோழநாடு, வடதிசை திருப்பதிகளில் உறையும் திருமாலின் பெருமைகளை விரிவாக விளக்கி கூறினார். இந்த தலங்களிலேயே அரங்கத்துறையும் அழகிய மணவாளனின் கண்ணழகு குழலழகு ஆகியவற்றால் கவரப்பட்ட கோதை நாச்சியார் அவரையே தன் மணாளராக வரித்து கொண்டாள். மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி என பாடலானார்.
ஆழ்வாரும் அரங்கத்து பெருமானை தன் மகளுக்கேற்ற மணாளன் என்று ஏற்றுக்கொண்டார். இருந்தாலும் இது எப்படி நடக்கும் என்ற கவலையில் ஆழ்ந்திருந்தார். அன்றிரவு திரு அரங்கத்தில் உறையும் இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதையை திருவரங்கத்து திருமுற்றத்திற்கு அழைத்து வருக என்றும் அங்கே தக்க முறையில் அவள் கைத்தலம் பற்றுவோம் என கூறி மறைந்தார். இதனால் ஆழ்வார் மனம் மகிழ்ந்தார். அதே வேளையில் அரங்கத்து கோயில் அர்ச்சகர்கள் கனவிலும் திருமால் தோன்றி ஆண்டாளை வரவேற்க ஏற்பாடுகளை செய்யுமாறு கூறி குடை, கவரி முதலிய வாத்தியங்களுடன் சென்று ஆண்டாளையும் பட்டர்பிரானான பெரியாழ்வாரையும் அழைத்து வருமாறு கூறினார். மேலும் பாண்டிய நாட்டின் மன்னவனான வல்லபத்தேவன் கனவில் தோன்றி நீவீர் Srivilliputhur சென்று பட்டர்பிரான் மகளான ஆண்டாளை முத்துப்பல்லக்கில் அமர்த்தி திருவரங்கம் திருக்கோவிலுக்குள் அழைத்து வருவீராக என்று கூறினார். மன்னன் வல்லபத்தேவனும் விடுவதற்குள் தனது ஏவலர்களை ஏவி Srivilliputhur முதல் திருவரங்கம் வரை தோரண வாயில் அமைத்து தண்ணீர் தெளித்து மாக்கோலமிட்டு சிறப்பாக அலங்கரித்து வைத்தான். விடிந்த பின்னர் மன்னன் நால்வகை சேனையோடு ஆழ்வார் இல்லம் வந்து சேர்ந்து இறைவன் தனது கனவில் கூறியவற்றை கூறினார். அங்கு வந்து சேர்ந்த திருவரங்க அர்ச்சகர்களும் தங்களது கனவில் அரங்கன் கூறியவற்றை விவரித்தனர். இதை கேட்ட Periyaalvaar இறைவனின் பெருங்கருணையினை பலவாறாக போற்றினார். ஆழ்வார் அகம் மகிழ்ந்து வடபெருங்கோயில் உடையானை வணங்கி அரங்கம் செல்ல அவன் அனுமதி பெற்றார். பின்னர் மறையவர்கள் புண்ணிய நதிகளிலிருந்து நீரெடுத்து வர கோதையின் தோழிகள் அந்நீரில் ஆண்டாளை நீராட்டி பொன் பட்டாடை உடுத்தி அவளை திருமண கோலத்தில் அலங்காரம் செய்தனர். பின்னர் ஆழ்வாரும் அவர் அணுக்கர்களும் ஆண்டாளை பட்டு திரையிட்ட பல்லக்கில் ஏற்றி பல்வகை இசைக்கருவிகள் இசைத்து சூடி கொடுத்த சுடர்கொடி வந்தால், சுரும்பார் குழற்கோதை வந்தால், திருப்பாவை பாடிய செல்வி வந்தால், தென் நரங்கனை தொழும் தேசியல் வந்தாள் என பலவாறாக முழங்கியவாறே அழகிய மணவாளனின் திருமண்டபத்தை அடைந்தனர். அங்கே பாண்டிய மன்னன் வல்லபத்தேவன் போன்ற சீடர்களும் கோவில் பரிவாரங்களும் பார்த்திருக்க பல்லக்கின் திரைச்சீலையினை ஆழ்வார் திறந்தார். ஆண்டாள் தட்டுச் சேலை அணிந்து பருத்த செங்கழு நீர் மாலை சூடி சீரார் வளையொலிக்க சிலம்புகள் ஆர்க்க அந்நடையிட்டு அரங்கன் பால் சென்று நின்றாள். அவனை கண்ணார கண்டு அவன் சயனித்திருக்கும் அரவணை மீது கால் மிதித்தேறி அவன் திருவடியை அடைந்ததும் அங்கிருந்த அனைவரும் வியக்கும்படியும் அதிசயக்கும்படியும் மறைந்து போனாள் ஆண்டாள். ஆண்டாள் அரங்கனுடன் இரண்டர கலந்தாள். ஆண்டாள் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு செந்தமிழ் நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் தமிழின் இலக்கிய செழுமைக்கும் இலக்கண செழுமைக்கும் பக்தி மார்க்கத்திற்கும் பெரும் சிறப்பாக போற்றப்படுகிறது. ஆண்டாள் நாச்சியாரின் முதல் படைப்பான திருப்பாவை 30 பாடல்களை கொண்டுள்ளது. இத்திருப்பாவையில் ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக நினைத்து கொண்டு பாடியுள்ள பாடல்களின் சிறப்புகள் சொல்லி மாளாதவை. அற்புதமான இவ்வரிகள் தமிழின் பெருமைக்கும் மேலும் பெருமை சேர்ப்பவையாக உள்ளன. மேலும் தமிழுக்கு பெருமை செய்த ஆண்டாள் பிறந்த Srivilliputhur கோவில் கோபுரமே தமிழகத்தின் அரச முத்திரையாக இன்றைய காலங்களில் இருப்பது கூடுதல் சிறப்பாகும். ஆண்டாள் நாச்சியாரின் பெருமைகளை போற்றி கொண்டாடுவோம். நன்றி.